பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இலாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
என்ன முத்தழகு இன்னும் காணோம், நேரம் ஆகுதே.
மருதாணிக்கா, மருதாணி அக்கா.
வா முத்தழகு, இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா ஆளையே காணுமேன்னு.
அது எப்படி மருதாணி அக்கா நான் வராம போவேன்? விவரங்களை கேட்கலனா எனக்கு அந்த வாரமே ஓடாதே.
ஆமா ஆமா, விவரங்களை கேக்குறதுல என்னை விட நீ தானே ஆர்வமா இருப்ப.
பின்ன இங்க சொல்ற விவரங்களை கேட்டுதானே என் பண்ணைய கண்ணும் கருத்துமா பராமரிச்சுட்டு வரேன்.
ஆமா, பின்ன செம்மறி ஆட்டை தேர்வு செய்யறதுல இருந்து அதுக்கு பண்ணை அமைக்கிறது, நோய் வராம தடுக்கிறது, அதுக்கு தீவனம் தயாரிக்கிறது, அதை எந்த முறையில கொடுக்கணும், இப்படி எல்லா விவரங்களையும் கேட்டு கேட்டுல நீ பண்ணைய பராமரிச்சிட்டு வர.
ஆமாங்க்கா, நீங்க இன்னும் சில விவரங்களை கூட விட்டுப்புட்டீங்க பாருங்க. பண்ணைக்கான உபகரணங்கள், பண்ணை பொருளாதாரம், காப்பீடு, இப்படி எல்லாமே இங்க வந்து கேட்டு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
போதும் போதும், விவரங்களை அடிக்கிட்டே போகாத, நேரமாகுது பாரு. இப்ப நம்ம வானொலியில என்ன தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம்?
சொல்றேன்க்கா. தமிழ்நாட்டில் செம்மறியாடு வளர்ப்பின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குனர் டாக்டர் வி அப்பாராவ் அவங்க தான் தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்போம்.
மனித நாகரிகம் தோன்றிய காலத்திலிருந்தே வந்து செம்மறி ஆடு வளர்ப்பு பற்றி நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்திங்கன்னா மேலும் நம்ம தென்னிந்தியாவில் ஆடுகளின் எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆடு வளர்ப்பு இந்தியாவில் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடுகள் சுமார் நாற்பது இனங்கள் இருக்குங்க. அதே மாதிரி வெள்ளாடுகளில் சுமார் இருபது இனங்கள் இருக்குது. அதில் செம்மறி ஆடுகளின் எண்ணிக்கை இந்தியாவில் உலகளவில் ஐந்தாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி வெள்ளாடுகளின் எண்ணிக்கையில் முதல் இடத்தையும் வந்து வகிக்கிறது. தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி எட்டு மில்லியன் செம்மறி ஆடுகளும் ஐந்து மில்லியன் வெள்ளாடுகளும் வந்து இருக்குதுங்க. அடுத்து தமிழகத்தில் இந்தியாவில் செம்மறி ஆடுகள் எண்ணிக்கையில் மூன்றாம் இடமும் வெள்ளாடுகளின் எண்ணிக்கையில் ஆறாம் இடமும் வந்து வகிக்கிறது.
முக்கியமாக இந்த செம்மறி ஆடுகளிலிருந்து இறைச்சி, கம்பள ரோமம், தோல் போன்றவை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. மற்றது பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளிலிருந்து பால், இறைச்சி மற்றும் தோல் போன்றவை கிடைக்கின்றன. தமிழ்நாட்டில் எட்டு இன செம்மறி ஆடுகள் உள்ளன. அதில் இவற்றில் முக்கியமாக என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சிகப்பு, வேம்பூர், கீழக்கரிசல், ராமநாதபுரம் வெள்ளை மற்றும் மேச்சேரி இந்த இனங்கள்லாம் வந்து ஆடுகள் வந்து இறைச்சிக்காக வளர்க்கப்படுகிறது. அடுத்தது கோவை குறும்பை, நீலகிரி இன ஆடுகள் இதெல்லாம் வந்து ரோமத்திற்காகவும் வளர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அண்டை மாநிலத்திலிருந்து மாண்டியா மற்றும் நெல்லூர் என்ற இனங்களும் வந்து நம்ம மாநிலத்தில் வளர்க்கப்படுகின்றன. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா பெருகி வரும் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு முக்கியமாக இந்த தனிநபர் வருமானத்தை பெருக்குவதற்கும் வந்து இந்த சுயதொழில் துவங்குவதற்கு இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு வந்து ஒரு முக்கியமான தொழிலாக இருக்குதுங்க. அடுத்தது உலகளவில் பார்த்திங்கன்னா வறுமை மற்றும் உணவு பற்றாக்குறையின் தவிர்க்கிறதுக்கு வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடை வந்து வளர்க்கணும் அப்படின்ட்டு எஃப்ஏஓ அப்படின்று சொல்லக்கூடிய உணவு மற்றும் வேளாண் கழகம் அவங்க வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஆடுகளிலிருந்து அதனுடைய சிறப்பு இயல்புகள், ஆடுகள் வந்து அதனுடைய சிறப்பு அம்சங்கள் அதை பற்றி வந்து பார்க்கலாம். முதலாவதாக பார்த்திங்கன்னா செம்மறி ஆடுகள் வந்து முக்கியமாக அனைத்து தட்பவெட்ப நிலைக்கும் வந்து தகுந்தமாறு அது வந்து எங்கே இருந்தாலும் வறட்சியாக இருந்தாலும் வந்து அதை தாங்கி வளரக்கூட ஒரு தன்மை உடையதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆட்டிறைச்சி அனைத்து மக்களும் வந்து விரும்பி உண்ணக்கூடிய ஒன்று. இதற்கு வந்து முக்கியமாக எவ்விதமான ஒரு வரைமுறைகள்லாம் கிடையாது. மதசார்பற்ற வரைமுறைகள்லாம் வந்து இந்த இறைச்சிக்கு கிடையாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாக இறைச்சியின் தேவை வந்து அதிகரித்துக்கிட்டே போகுது. மனிதர்களுக்கு வந்து புரதச்சத்து தேவை இல்லையா? நம்ம ஈவன் கோவிட் காலத்துலலாம் கூட பார்த்திங்கன்னா இறைச்சி உண்ணும்போது உங்களுக்கு தேவையான நோய் தடுப்பு சக்தி வந்து அதிகரிச்சுட்டே போகுது. ஸோ அதனால் அதுக்கு தேவையான உடலுக்கு தேவையான புரதச்சத்து வந்து உட்கொள்வது முக்கியம். அதே மாதிரி அடுத்தபடியாக ஆட்களின் உடல் எடை வந்து சராசரியாக பதினைந்துலேருந்து இருபத்தைந்து கிலோ வரைக்கும் வந்து அளவில் இருப்பதால் அதை வந்து இறைச்சிக்காக வெட்டி உண்ணும்போது அதுக்கு தேவையான அது அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதிகமாகவும் இல்லாமல் ஒரு விற்பனை செய்வதற்கு உகந்த எடையுள்ள ஆடுகளாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம் நாட்டினங்களில் கோடை காலங்களில் ஏற்படும் தீவன தட்டுப்பாடுகள் இதெல்லாம் வந்து தாங்கக்கூடிய வறட்சியை தாங்கக்கூடிய இனங்கள் நம்ம நாட்டில் இருக்குதுங்க. நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த செம்மறி ஆடு இனங்கள்லாம் அதெல்லாம் வந்து நம்மளுடைய தட்பவெட்ப நிலைக்கு தாக்கு பிடிச்சி அதில் வளரக்கூடிய ஒரு தன்மை உடைந்த ஆடுகள். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த செம்மறி ஆடுகளில் சொல்லணுன்னா, ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறை இனவிருத்திக்கு சுழற்சிக்கு வரும். அந்த வரக்கூடிய தன்மை உள்ள இந்த ஆடுகள். ஸோ அதனால் கண்டிப்பாக தேவையான அந்த இனப்பெருக்க திறன் வந்து மிக சிறப்பானவை இந்த செம்மறி ஆடுகள். அடுத்தது நிலமற்ற விவசாயி தொழிலாளர்கள், அப்புறம் சிறு விவசாயிகள், அப்புறம் விதவைகள் மற்றும் வயது முதிர்ந்த விவசாயிகளுக்கு வந்து இந்த ஆடு வளர்ப்பு வந்து கொஞ்சம் எளிதானது, கொஞ்சம் வருமானத்தை ஈட்டி கொடுக்குற மாதிரி ஒரு தொழிலாக அமையுதுங்க. அடுத்தது முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா சிறு மந்தைகளாக வளர்க்கப்படும். ஸோ அதுக்கு வந்து நிறைய தீவன உற்பத்தியோ இதெல்லாம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. சிறிய அளவில் இவை வந்து வளர்த்துக்கிட்டு ஒரு சின்ன கூட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இவையை வந்து தேவைப்படும் போது நம்ம வந்து அதை விற்பனை செஞ்சுக்கலாம். அதனால் இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ஏழைகளின் நடமாடும் வங்கி அப்படின்னு இந்த செம்மறி ஆடுகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. ஏழைகளின் நடமாடும் வங்கி. ஏன்னா இது எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ வந்து இந்த ஆடுகளை வளர்க்கும் போது எடுத்து விற்று இதை வந்து காசாக்கி கொள்ளலாம். தேவைக்கேற்ற மாதிரி வந்து இது வந்து வங்கிகள் மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் இப்போ தலைப்பில் பேச போகிறோம். வெள்ளாடுகள் மற்றும் செம்மறி ஆடுகள் வளர்ப்பில் உள்ள சவால்கள். இதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் எல்லா பண்ணையாளர்களுக்கும் வந்து இதில் என்னென்ன சவால்கள் இருக்குது, இதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அடுத்தது சொல்லுவோம். இப்போ முதல்ல என்னென்ன சவால்கள் இருக்குன்னு பார்ப்போம். பட்டணங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வர்றதுனால இந்த மேய்ச்சல் இடங்கள்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால் விவசாய நிலங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. தேவையான அளவுக்கு மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, தேவையான தீவன தட்டுப்பாடும் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் கல்வியும் வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இளைஞர்கள் வந்து பட்டணங்களுக்கு சென்று பெரிய நகரங்களுக்கு சென்று அங்கே வந்து தொழிலுக்காக தேடிட்டு இருக்காங்க. ஆடு வளர்ப்பில் இருக்கும் நன்மைகள் எல்லாம் பார்த்துட்டு அவங்கெல்லாம் கொஞ்சம் இதை இது பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இளம் தலைமுறைகளுக்கு வந்து இதில் வந்து கண்டிப்பாக ஆர்வம் வந்து காட்டணும். செம்மறி ஆடுகள் வளர்க்கும் விவசாயிகள் அறிவியல் ரீதியான மேலாண்மை முறையினை பயன்படுத்தாமை, அறிவியல் ரீதியாக இந்த அது கொட்டில் முறை இப்போ ஏற்கனவே நிறைய பன்னெண்டு வாரமாக எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க நிறைய வல்லுநர்கள்லாம். ஸோ அதில் வந்து இனப்பெருக்க முறைகள், கொட்டில் முறைகள், வளர்க்கும் முறைகள், அப்புறம் நோய் தடுப்பு ஊசிகள் போடணும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அறிவியல் ரீதியாக நம்ம தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள், நிறைய மருந்துகள்லாம் தடுப்பூசிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. அது வந்து அவ்வப்போது பயன்படுத்தும் போது ஆடுகள் வந்து இறப்புலேருந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வருவாயை வந்து நஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி சில பகுதிகளில் ஏற்படும் நோய் கிளர்ச்சி மற்றும் எதிர்பாராத இறப்பு மற்றும் அதற்கான காப்பீடு திட்டம் பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது, அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஆடுலாம் வளர்க்குறாங்க. பட் ஆனால் இதுக்கு வந்து காப்புரிமை எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து முக்கியமாக. அப்புறம் வங்கிகள்லேருந்து எப்படி கடன் பெறலாம், இதெல்லாத்தையும் பற்றியும் வந்து விவரங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விழிப்புணர்வோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த தொழிலை வந்து நல்லா பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா வேலையாட்கள் பற்றாக்குறை. முக்கியமாக இந்த நகரங்களில் வந்து எல்லாருமே நகரங்களை தேடி வேலைவாய்ப்புக்காக தேடி வர்றதுனால கிராமங்களில் இப்போ பண்ணைகளிலும் விவசாயிகளிலும் வந்து வேலையாட்கள் பற்றாக்குறை வந்து இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து ஆடு வளர்ப்பில் எதிர்கால வாய்ப்புகள் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, எதிர்காலத்தில் இதில் என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்குது, என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஆடுகளின் உற்பத்தியினை பெருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான நவீன உத்திகளை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது நமது ஆடுகளின் உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டும். நம்ம வந்து அந்த ஆடு வளர்ப்பில் தரமான கிடாக்களையும் தேர்வு செய்யணும். அதே மாதிரி கிடா சுழற்சி, தரமான கிடாக்களை தேர்வு செய்து கிடா சுழற்சி வந்து முறையினை பயன்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து நல்ல குட்டிகள் பெற முடியும். நீங்கள் அந்த கிடா சுழற்சி பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த குட்டிகள் வந்து தரமான குட்டிகள், நல்ல ஆரோக்கியமான குட்டிகளாக வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த தாய் ஆட்டினை வந்து நமது பண்ணையில் இருந்து தேர்வு செய்ய வேண்டும். ஆரோக்கியமான நல்ல தரமான ஒரு தாய் ஆட்டினை வந்து தேர்வு செய்து அதை வந்து இனப்பெருக்கத்துக்காகவும் வந்து பயன்படுத்தணும். அடுத்தது இனவிருத்திக்கான ஆடுகளின் தேர்வு மிக முக்கியமானது. இது வந்து தனியாக வச்சுக்கணும். அதே மாதிரி கிடா மற்றும் பெட்டை விகிதம் சரியான அளவில் வந்து இருக்கணும். இப்போ ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க நிறைய வல்லுநர்கள், செம்மறி ஆடு வளர்ப்பில் இனவிருத்தி பற்றி சொல்லும்போது சரியான விகிதம்னா ஆணும் கிடாவும் பெட்டை ஆடும் விகிதம் வந்து சரியான அளவில் வந்து இருக்கணும். அடுத்தது ஆடுகள் வந்து இயற்கையாகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உடையவை. இருந்தாலும் நம்ம வந்து மருத்துவ தேவைப்படும் போது தடுப்பூசிகள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக போடணும். நிறைய இந்த மழை காலங்களில் நோயெல்லாம் வராமல் இருக்கணும்னா தடுப்பூசிகள் போடும்போது அது வந்து நோய்கள் வராமல் தடுக்கலாம். இன்னொன்று, இந்த தீவன செலவை குறைக்கணும்னா வேளாண் உபபொருட்கள், உதாரணமாக பார்த்திங்கன்னா தானிய பொட்டுக்கள் மற்றும் பார்த்திங்கன்னா பருத்தி ஆலை கழிவுகள், இதெல்லாம் வந்து பயன்படுத்தி அதை வந்து நம்ம தீவனம் தயாரித்தலில் பண்ணும்போது இன்னொன்று முக்கியமான விஷயம் இங்கே என்னென்னா, வெள்ளாடுகளும் செம்மறி ஆடுகளில் வந்து அதிக அடர் தீவனம் வந்து தேவைப்படாது. இதுக்கு வந்து நம்ம இயற்கை தீவனமே வந்து போதுமானது. அது கூட வேணும்னா இந்த மாதிரி நம்ம வேளாண் உபபொருட்கள், விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய உபபொருட்களை வந்து பயன்படுத்தி அதை வந்து உணவாக கொடுக்கலாம், தீவனமாக ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் ஆடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா தீவன கொட்டகை அமைப்பு, நவீன பயிர் சாகுபடி முறைகள், இந்த மாதிரிலாம் வந்து கடைப்பிடிக்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய செலவினங்கள் செம்மறி ஆடு வளர்ப்பில் வந்து உங்களுக்கு வந்து செலவாகும் காசை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். முயற்சிகள் முக்கியமாக இதெல்லாம் தீவனத்துலேயும், அப்புறமா வந்து இந்த கொட்டகை முறையும் வந்து அதே மாதிரி தீவன பயிர் சாகுபடி இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து உற்பத்தியில் செம்மறி ஆடு வளர்ப்பில் செலவை வந்து குறைக்கலாம். இன்னொரு இந்த நவீன கொட்டில் முறையில் வந்து வளர்க்கும்போது ஆடு வளர்ப்பில் உங்களுக்கு இந்த கலப்பின ஆடுகள் இனங்களில் உற்பத்தி பண்ணும்போது இதில் வந்து இறைச்சி உற்பத்தியை அதிகரிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆட்டுடைய எடை வந்து பதினெட்டுலேருந்து இருபது கிலோ வரைக்கும் வருதுன்ட்டு அது வந்து இப்போது இருபத்தைந்து கிலோ வரைக்கும் அதிகரித்து அதில் உற்பத்தி செஞ்சு அதில் லாபம் பெறலாம். அடுத்ததாக நவீன இனவிருத்தி தொழில்நுட்பங்கள். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் சொல்கிறோம். அதாவது செயற்கை முறை கருவூட்டல், அப்புறமா வந்து சினை பருவ ஒருங்கிணைப்பு, ஈஸ்டர் சிங்க்ரனைசேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் கடைப்பிடிக்கும் போது இதெல்லாம் வந்து அறிவியல் ரீதியான முறைகள். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு சரிவர வருஷத்துக்கு ரெண்டு ஈட்டு வந்து எடுக்கலாம். அதனால் உங்களுக்கு தேவையான குட்டிகள் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அடுத்தது முறையான குடற்புழு நீக்கம். இந்த ஆடுகளில் இதுதாங்க ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த குடற்புழு நீக்கம் வந்து பண்ணலைன்னா ஆட்டினுடைய எடை வந்து குறைஞ்சிடுது. அதற்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் சரியான நேரத்தில் முறையான குடற்புழு நீக்கம் பண்ணணும். அப்புறம் சரியான நேரத்தில் போடப்படும் நோய்களுக்கான தடுப்பூசிகள் போடணும். இதெல்லாம் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஆடு வந்து இறப்புலேருந்து தவிர்த்துட்டு உங்களுக்கு தேவையான லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆடுகள் எல்லாத்தையுமே காப்பீடு செய்வதன் மூலம் பொருளாதார இழப்பை தவிர்க்கலாம். இப்போ வருங்காலங்களில் இயற்கை உரத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் இயற்கை விவசாயம். எல்லாருமே வந்து ஒரு காலத்தில் நிறைய உணவு பற்றாக்குறை இருந்தது. அதனால் வந்து ரசாயன உரங்களை யூஸ் பண்ணி நிறைய பயன்படுத்தி நிறைய உணவு உற்பத்தி பண்ணிட்டோம். இப்போ நம்மக்கிட்ட போதுமான உணவு உற்பத்தி நடந்துகிட்ருக்கு. அதாவது தானிய உற்பத்தி இருக்குது. ஸோ இப்போ இன்றைக்கி நிலைமையில் இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து இயற்கை விவசாயம் தான் அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா நோய்கள்லாம் வராமல் இருக்கணும்னா இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் பண்ணணும்னா கண்டிப்பாக கால்நடைகள்லேருந்து வரக்கூடிய உரத்தை தான் வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ண முடியும். ஸோ அதற்கு வந்து இதனுடைய இந்த செம்மறி ஆடுகளுடைய உரம் வந்து ரொம்ப மிகுந்த இந்த நிலத்திற்கு சக்தி வாய்ந்த ஒரு உரமாக அமையுது. முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய வளரும் நாடுகளில் இந்த கால்நடையிலிருந்து வ பண்ணையிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு வந்து விற்பனை வந்து நிறைய வசதிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி வசதிகள் நம்மளுடைய நாட்டிலும் வந்து இந்த மாதிரி நம்ம கால்நடை பொருட்கள் விற்பனை பண்ணுறதுக்கு உகந்த கூடங்கள், ஒரு முறையான இறைச்சி விற்பனை கூடங்கள் இதெல்லாம் வந்து கொண்டு வரும்போது நம்ம நுகர்வோருக்கு தேவையான சுத்தமான இறைச்சி வந்து அவங்களால உட்கொள்ள முடியுது.
என்ன மருதானிக்கா, தமிழ்நாட்டில் செம்மறியாடு வளர்ப்பின் தற்போதைய நிலையும் எதிர்கால வாய்ப்புகளும் குறித்து சென்னை தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குனர் டாக்டர் வி அப்பாராவ் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
நல்லாவே கேட்டுக்கிட்ட முத்தழகு.
தமிழ்நாட்டுல செம்மறியாட்டு வளர்ப்புக்கு நல்ல எதிர்காலமும் வரவேற்பும் இருக்கு. அதை நாம சரியா செஞ்சோம்னா அதுல நமக்கு நல்ல லாபம்க்கா.
செம்மறியாட்டு வளர்ப்புல நாம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் எம்புட்டு இருக்கு பாரேன்.
ஆமாக்கா, நான் கூட நமக்கு எல்லா விவரங்களும் தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நமக்கு தெரியாத விவரங்களும் இருந்திருக்கு பாருங்களேன்.
முத்தழகு, விவரங்களை கேட்டதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்.
அக்கா, விவரங்களை கேட்டதோட மட்டும் அப்படியே விட்டுப்படாதீங்க. இத உங்க பண்ணையிலையும் முறையா கடைபிடிங்க.
பின்ன விவரத்தை விழிப்பெல்லாம் கேட்டிருக்கேன். நீ வேணா பாரேன், இவங்க சொன்ன முறைய அப்படியே கடைபிடிச்சு என் பண்ண பொருளாதாரத்தை எப்படி வசதி காட்டுறேன்னு பாரேன்.
பின்ன மருதாணி அக்கானா சும்மாவா?
ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சு வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஊடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏலேல ஏலேல ஏலேலே ஏலேல ஏலேல ஏலேல. வாடும் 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 குட்டி எல்லாம் அம்மா வரும் வழிய பாத்திருக்கும் பட்டி எல்லாம். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சு வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. வயிறு காஞ்சி பூங்குட்டி தான் பசியாலே, வாடி வதங்கி ஏங்கும் பாலு ருசியாலே, பாலு ருசியாலே. குட்டியுள்ள தாயாடெல்லாம் குடு குடு குடுன்னு குடு குடு குடுன்னு, கோடா பத்தா தேடி போடும் கிடு கிடு கிடுன்னு கிடு கிடு கிடுன்னு. மேன்னு குட்டி கத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏ ஏ.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
தென்னையில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தென்னையில் இளங்கன்றுகளிலிருந்து முதிர்ந்த மரங்கள் வரைக்கும் பல வகையான பூச்சிகள் தாக்கும். இவற்றில் காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன்வண்டு, எரியோஃபைட் சிலந்தி, கருந்தலை புழு, ஒத்தை புழு, செதில் பூச்சி ஆகியவை அதிக சேதாரத்தை ஏற்படுத்துகின்றது. இவைகளுடன் நத்தை புழு மற்றும் ஓலை புழுக்கள், கரையான், சாறு உறிஞ்சும் பூச்சிகள், எலி மற்றும் அணில் ஆகியவையும் அவ்வப்போது தோன்றி சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. தட்பவெப்பநிலை மாறி மாறி ஏற்படுவதால் தென்னையில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். எனவே தற்போது பருவநிலை மாற்றங்கள் நிலவுவதால் தென்னை சாகுபடி விவசாயிகள் தடுப்பு பணிகளில் அதிக கவனமுடன் இருப்பது அவசியம். தென்னையில் காண்டாமிருக வண்டுகள் இளம் கன்றுகளையும் வளரும் கன்றுகளையும் அதிக அளவில் தாக்கும். விரியாத மட்டைகள், குருத்து பகுதி, அடிமட்டைகள், விரியாத பாளைகள் ஆகியவற்றில் சேதத்தை ஏற்படுத்தும். இதன் அறிகுறிகளாவன: தாக்கப்பட்ட இலை இணுக்குகள் விரிந்தவுடன் முக்கோண வடிவில் வெட்டியது போன்று காணப்படும். பாதிக்கப்பட்ட மரங்களின் குருத்துகள் வளைந்தும் சுருண்டும் காணப்படும். பொதுவாக காண்டாமிருக வண்டுகள் தாக்கிய குருத்துகளில் கூன் வண்டுகள் முட்டையிட்டு குருத்து பகுதி வழியாக உள் செல்கின்றன. காண்டாமிருக வண்டுகளில் சராசரியாக பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை சேதம் மதிப்பிடப்பட்டுள்ளது. பெண் காண்டாமிருக வண்டுகள் சராசரியாக தன் வாழ்நாளில் நாற்பது முதல் அறுபது முட்டைகள் வரை எருக்குழிகள் மற்றும் மக்கிய மரத்துண்டுகளில் இடுகின்றன. பத்து நாட்களில் வெளிவரும் புழுக்கள் நான்கு முதல் ஐந்து மாதங்கள் வரை எரு குழிகளிலேயே வளர்ந்து கூட்டுப்புழு பருவத்தை அடைகின்றன. இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்கள் வரை கூட்டுப்புழு பருவத்தில் இருந்து பின்னர் வெளிவரும் வண்டுகள் இளம் தென்னைகளின் குருத்து பகுதியை சென்றடைகின்றன. ஐந்து மாதங்கள் வரை இவ்வண்டுகள் இளங்குருத்துகளை உண்டு வாழ்கின்றன. இதற்கான மேலாண்மை முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். எருக்குழியில் காணப்படும் கூட்டுப்புழு மற்றும் வண்டுகளை பொறுக்கி அழிக்க வேண்டும். எருக்குழியில் வளர்ந்து வரும் புழுக்களை அழிக்க மஸ்கார்டைன் என்ற பூஞ்சானத்தை ஊற்றி அழிக்க வேண்டும். பேக்லோ வைரஸ் என்ற வைரஸ் நோய்க்கிருமி தாக்கப்பட்ட வண்டுகளை ஹெக்டேர் ஒன்றுக்கு பத்து முதல் பதினைந்து என்ற அளவில் மாலை வேளையில் விட வேண்டும். மூன்று அந்துருண்டைகளை நடுக்குருத்தை சுற்றியுள்ள மூன்று மட்டை இடுக்குகளில் ஒன்று வீதம் வைக்கவும். அல்லது பன்னிரண்டு கிராம் அந்துருண்டைகளை தூள் செய்து நூறு கிராம் மணலுடன் கலந்து நடுக்குருத்தை சுற்றி வைக்க வேண்டும்.
வேப்பம் புண்ணாக்கு நூற்றி ஐம்பது கிராம் சம அளவு மணலுடன் கலந்து நடுக்குருத்து பகுதியில் இட வேண்டும். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டேருக்கு ஒன்று வீதம் வைத்து ஆண் மற்றும் பெண் வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். ஆமணக்கு பிண்ணாக்கு ஒரு கிலோ மற்றும் ஒரு லிட்டர் தண்ணீருடன் உள்ள பானைகளை ஏக்கருக்கு முப்பது வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். அடுத்ததாக சிவப்பு கூன்வண்டு. தென்னையில் சிவப்பு கூன்வண்டுகளின் தாக்குதலை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். வண்டுகள் குருத்து பகுதிகளில் முட்டையிட்டு நேரடியாக குருத்தினில் சென்று திசுக்களை உண்பதால் நடுக்குருத்து வாடி பின்னர் அனைத்து இலை மட்டைகளும் சரிந்து விடுகின்றன. சில நேரங்களில் தண்டு பகுதியில் ஏற்படும் காயங்களின் மூலம் உட்சென்று திசுக்களை உண்டு பின்னர் ஒரு சிறிய துவாரம் வழியாக கழிவுப் பொருட்களை வெளியே தள்ளுகின்றன. செம்பழுப்பு நிறத்தில் வெளிவரும் கழிவுகள் மிகுந்த துர்நாற்றத்தை வெளிப்படுத்தும். பெண் கூன்வண்டுகள் தன் வாழ்நாளில் சராசரியாக முன்னூறு முட்டைகள் வரை மரத்தண்டுகளில் காணப்படும் காயங்களின் மீதோ காண்டாமிருக வண்டு தாக்கப்பட்ட நடுக்குருத்துகளிலோ இடுகின்றன. இவற்றிலிருந்து மூன்று நாட்களில் வெளிவரும் புழுக்கள் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்கள் வரை குருத்து பகுதியிலோ தண்டுக்கு உள்ளிருந்தோ மிருதுவான திசுக்களை உண்டு வாழ்கின்றன. பின்னர் தென்னை நார்களை கொண்டு ஒரு கூடு பின்னி அதனுள் கூட்டுப்புழு பருவத்தை இருபத்தைந்து நாள் வரை கழிக்கின்றன. பின்னர் வெளிவரும் வண்டுகள் சராசரியாக இரண்டு முதல் மூன்று மாதங்கள் வரை உயிர் வாழ்கின்றன. இதற்கான மேலாண்மை முறைகளாவன: கூன் வண்டுகள் மரக்காயங்களில் முட்டையிடுவதால் மரங்களில் காயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பச்சை மட்டைகளை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் தண்டு பகுதியிலிருந்து மூன்று அடி தள்ளி வெட்ட வேண்டும். இடி தாக்கிய மரங்கள் மற்றும் கூன்வண்டு தாக்கிய மரங்கள் இவ்வண்டுகளின் வாழிடமாகும். அதனால் அம்மரங்களை வெட்டி தீயிட்டு எரிக்க வேண்டும். கரும்பு கோழை இரண்டு லிட்டர், ஈஸ்ட் மாத்திரை ஐந்து கிராம், ஐந்து மில்லி அசிட்டிக் அமிலம் மற்றும் நீலவாக்கில் வெட்டப்பட்ட இலை மட்டை துண்டுகள் போடப்பட்ட பானைகளை ஏக்கருக்கு முப்பது வீதம் வைத்து வண்டுகளை கவர்ந்து அழிக்கலாம். கவர்ச்சி பொறிகளை ஹெக்டேருக்கு ஒன்று என்ற விகிதத்தில் வைத்து சிவப்பு கூன்வண்டுகளை கவர செய்தும் அழிக்கலாம். அடுத்ததாக கரையான். கரையான் நாற்றங்காலிலும் வயல்களிலும் நடப்பட்ட இளம் கன்றுகளில் உள்ள விதை தேங்காயில் உள்ள நார்ப்பகுதியை தாக்கி அரித்து விடுவதால் வேர்கள் பாதிக்கப்பட்டு கன்று வளர்ச்சி குன்றுகிறது. பெரிய மரங்களின் தண்டு பகுதிகளிலும் இவற்றின் தாக்குதல் காணப்படுகின்றது. இதற்கான மேலாண்மை முறையானது தென்னந்தோப்பிற்கு அருகிலுள்ள கரையான் புற்றை உடைத்து அதிலுள்ள ராணி கரையானை தேடி பிடித்து அழிக்க வேண்டும். தாக்கப்பட்ட நாற்றாங்கால் பகுதிகளில் தரை நன்கு நனையும்படி நூறு சதுர அடிப்பரப்பளவிற்கு குளோர் பைரிஃபாஸ் ஐந்து மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து தண்டு மற்றும் அடிப்பாகத்தில் மூன்று வாரங்கள் இடைவெளியில் இரண்டு முறை ஊற்ற வேண்டும். வளர்ந்த மரத்தில் தரையிலிருந்து ஒரு மீட்டர் உயரம் வரை தண்டு பாகத்தில் கார்பரில் ஐந்து சதவிகிதம் நனையும் தூள் கலந்த சுண்ணாம்பு கரைசலை பூச வேண்டும்.
அடுத்ததாக எலி மற்றும் அணில்கள். பாண்டிகூட் மற்றும் ஜெர்பெல் வகை எலிகள் தென்னை சாகுபடியில் எல்லா தருணத்திலும் தாக்குகின்றன. நாற்றாங்காலில் தென்னை நாற்றுகளையும் வளர்ந்த மரங்களில் இளநீர் மற்றும் முற்றிய காய்களையும் தாக்குகின்றன. அணில்கள் இளம் தேங்காய்களில் துளையிட்டு நீரை குடித்து நாசம் செய்கின்றன. இதனால் காய்கள் வாடி காம்பிலிருந்து விழுந்து விடுகின்றன. மாதந்தோறும் இவ்வாறு நூற்றுக்கணக்கான காய்கள் விழுவதை காணலாம். இவ்வாறு விழும் தேங்காய்கள் மொத்த விளைச்சலில் பதினைந்து முதல் பதினேழு சதவிகிதம் ஆகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதற்கான மேலாண்மை முறைகளாவன: எலிகளினால் ஆகும் சேதத்தை தடுக்க பிரமோடைலான் தயார்நிலை கேக் துண்டுகளை நாற்றங்கால் பகுதியில் வைத்து கட்டுப்படுத்தலாம். ஜிங்க் பாஸ்பைட் நச்சுப்பொறியை வைத்தும் கட்டுப்படுத்தலாம். நச்சுப்பொறி கலந்த கலவையை வைக்க வேண்டும். எலிகள் நச்சுப்பொறியை நுகர்ந்து கண்டுபிடித்து விடுவதால் நச்சுப்பொருளை தின்னாது. அதனால் முதல் மூன்று நாட்களுக்கு நச்சு கலக்காத உணவுப் பொறியினை வைக்க வேண்டும். மூன்று நாட்களுக்கு பிறகு நச்சு பொறியினை வைத்து எலிகளை கவர்ந்து அழிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று. தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று. பண்ணையில் தாய் வண்டு பாதகம் செய்திடும் உண்மை தெரிந்து கொள்ளு. பண்ணையில் தாய் வண்டு பாதகம் செய்திடும் உண்மை தெரிந்து கொள்ளு. அதன் தன்மை அறிந்து தடந்தறியாமலே தீந்திடவே கொல்லு, தீந்திடவே கொல்லு. தென்னை மரத்துக்கு தொல்லை கொடுத்திடும் காண்டா மிருக வண்டு, அது உள்ள இடத்துக்கு தொல்லை கொடுக்கணும் கூண்டோடழிய என்று.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.